உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீரபத்ரர் அப்படின்னு சொல்றாங்களே, வீரபத்ரர் வந்து காவல் தெய்வமா குலதெய்வமா சார்?
எப்படி சுடலை கருப்பசாமியெல்லாம் வருதோ அது மாதிரி குலதெய்வமாக சிவனுடைய பரிவாரங்கள்லேருந்து குலதெய்வமாக இருந்து
இன்றைய காலகட்டத்துல கூட தெய்வங்கள் நடமாடும் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையதா இருக்கா?
சூரிய சந்திரர்கள் உள்ள வரையும் இறை உருவங்கள், இறை அருள், இறை திருமேனி நடமாட்டம் இருக்கத்தான் செய்யும்.
ஜவ்வாது, சந்தனம் இந்த மாதிரி மனம் எல்லாமே நம்ம வீட்டுல வருது அப்படின்னா நம்ம வீட்டுல குலதெய்வம் இருக்குன்னு அர்த்தமா?
ஆமாம் ஆமாம். இதில் வந்து சில இடங்களில் சந்தன வாடை வரும், சில இடங்களில் பூக்கள் வாடை.
ம்.
பூக்கள் வாடை வந்தால் பெண் தேவதைகளும்.
அந்த நேரத்துல நம்ம வெளியே போகும்போது சாமி அடிச்சிடும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
சாமி வந்து யாரையும் அடிக்காது.
அப்புறம் ஏன் சார் அந்த நேரத்துல வெளியே போக கூடாதுன்னு சொல்றாங்க? அகத்தியர் வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்து ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டிருக்காரு. அது என்ன தெய்வம்? அந்த தெய்வம் வந்து குலதெய்வமா?
பாலை வாலை திரிபுர சுந்தரிங்கிற பேரில் குடியமர்த்தி வைக்கிறாங்க. இந்த வடிவில் தான் எல்லை தேவதைகள் வரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமான பல முக்கியமான தகவல்களுக்கு விடை கண்டுபிடிச்சு தினம் தினம் நம்மளுடைய நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம நிறைய குலதெய்வங்கள் பத்தி பேசிட்டு இருக்கோம். வீரபத்ரர் அப்படின்னு சொல்றாங்களே, வீரபத்ரர் வந்து காவல் தெய்வமா குலதெய்வமா சார்?
அவர் வந்து குலதெய்வம் தான், சிவனால் உருவாக்கப்பட்டவர். எப்படி சுடலை கருப்பசாமியெல்லாம் வருதோ அது மாதிரி வீரபத்திரங்கிறவர் வந்து சிவனால். தர்ஷனுடைய யாகத்தில் தர்ஷன் அமுதுபானம் கொடுக்காதனால வெகுண்டெழுந்து அவனை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவர்.
ம்
அப்படி உருவாக்கப்பட்டவர் பிற்காலத்தில் வந்து குலதெய்வமாக சிவனுடைய பரிவாரங்கள்லேருந்து குலதெய்வமாக இருந்து அவர் பல இடங்களில் அவருடைய விக்கிரகங்கள் இருக்குது. ஆனால் குக்கிராமங்களோ ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் தான் அவருடைய திருவுருவம் இருக்குது.
ம். திருவுருவமே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பெரும்பாலுமான குலதெய்வங்களுக்கு வந்து நம்மளுடைய கற்பனை உருவம் தானே சார், தெளிவான உருவம் வந்து கிடையாது தானே?
இப்போ சொரிமுத்தையன் கோயிலில் வந்து சுவாமிகள் வந்து நேராக நிற்கும்போது கல்கரைச்சி பச்சலையை கல்லில் விட்டு அப்படியே கைட்டு சுரண்டியிருப்பாங்க.
ம்
அங்கே பேச்சியம்மன், பிரம்மராஜரிசி, பலசக்கர சுடலை, இந்த பக்கம் கரடி மாடன், இது போன்ற தேவதைகளை பூராமே, இது பூரா சைவ தேவதைகள். இந்த மேல்மட்டத்தில் வாய்க்காலுக்கு தென்பக்கம் இருக்க பூரா சைவ தேவதை.
இந்த சைவ தேவதைகளை பூரா எப்படி சுவாமி அங்கே நிற்கும் போது இவங்க பாறையில் கல்கரைச்சி பச்சலை விட்டு அந்த சுவாமியினுடைய உருவத்துக்கு தகுந்தாக்கில் நகத்துட்டு பரண்டி எடுத்துப்பாங்க அந்த பாறையை. அப்போ அந்த கல்கரைச்சி பச்சலை சாறு விழுந்தோடனே அந்த கல் இலக்கம் கொடுத்துரும்.
ம்.
அப்போ மாவை எப்படி சுரண்டமோ அது மாதிரி சுரண்டி எடுத்திருக்காங்க. இன்றைக்கி அந்த கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா உருவம் வந்து இந்த ஊருக்குள்ளே இருக்க தெய்வம் மாதிரி பளபளப்பாலாம் இருக்காது. அந்த சுரண்டினது தெரியும். அப்படி செதுக்கப்பட்டது தான் முதல் திருமேனி.
ம். அது குற்றாலத்துல இருக்கு.
உலக சொரிமுத்தையன் கோயில் இருக்குது.
ஆ.
மொத மொத இறைவனுக்கு உருவம்னு வடித்தது அங்கே தான்.
ம்.
அதில் செங்கிலி பேத்தார், சுடலை, நிறையா மாட தேவதைகள், அதுக்கப்புறம் பேச்சியம்மன், பிரம்மராஜ ரிஷி, மகாவிஷ்ணு, சாஸ்தா, இந்த உருவங்கள் பூராமே அங்கே அப்படி தான் இருக்கும்.
ம்.
அது மாதிரி ஸ்ரீசக்கரம் மொத மொத வழிபாடுக்குன்னு வச்சது சொரிமுத்தையன் கோயில் தான்.
ஓ.
அங்கே இருக்கிறது அர்த்தமேரு, அங்கே இருக்கிறது அர்த்தமேரு. அதுக்கு அடுத்தது குற்றாலத்தில் பூரணமேரு.
ம்.
அது சித்தர்கள் வழியில் வந்தது. அதில் தேரையர் வச்சு வழிபாடு பண்ண மகாமேருனுடைய முழு உருவம் ஒரு 3/4 அடி உயரம், 9 இன்ச்சு 5 6 இன்ச்சு உயரத்தில் இருக்கும் திருவாச்சூர். அது வந்து எங்கள் வீட்டில் இருக்குது.
ம்.
அந்த தேரையர் வழிபாடு அந்த வம்சாவளியில் வந்ததுனால அந்த உருவ வழிபாடு பண்ண ஒரே ஒரு விக்கிரம் மட்டும் சொரிமுத்தையன் பேச்சியம்மன் கோயிலில் பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம்.
நீங்க தேரையரை வழிபட்டு வந்திருக்கீங்களா சார்?
அவங்ககிட்ட சிஷ்ய பிள்ளைகள் அந்த மருத்துவ தொழிலில் இருந்து வந்தவங்க அப்படியே வந்திருந்தாங்க.
ம்.
கோவில் பூஜைகள் இருந்தனால அந்த ஒரு உருவம் மட்டும் தனிப்பட்ட முறையில் எங்கள் வீட்டில் இருக்குது.
ஓகே.
மற்ற பூரா 64 மேரு வந்து 64 கோயில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி வரும்போது இதே விக்ரம் வீரபத்திரர் வந்து அதே மாதிரி உருவாக்கப்பட்டவர் தான்.
ம்.
அப்படி உருவாக்கப்பட்டு ஒரு சில இடங்களில் கோவில்களில் இருக்கிறது. அதுக்கு அப்புறம்தான் நாட்டு நடப்புகள், மக்கள் எதை கொண்டு ஊழி செய்யணும், எப்படி உருவாக்கணும் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் படிப்படியாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சிலைகள் வடிக்கப்பட்டது.
ம்.
அதற்கு முன்பு நடுகல்கள், சுவாமியை நினச்சி மரத்தை கும்பிட்டாங்க, தண்ணீரை கும்பிட்டாங்க, சூரியனை கும்பிட்டாங்க, அக்னியை கும்பிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் முத முத வந்து அக்னி வந்து ரெண்டு கல்லை சிக்கிமிக்கி கல்லுன்னு கல்லை வச்சு தான் அக்னி உருவாச்சு. அதுக்கப்புறம் அந்த அக்னியை உருவாக்குறதுக்கு தேனிரும்பு,
ம்.
இந்த சரல்களில் இருக்கும் உருண்டை உருண்டை கல் கருப்பாக, அதை எடுத்து உருக்கி அதை தட்டுவாங்க. தட்டும்போது அந்த அது பழுத்து அந்த உஷ்ணத்து மேலே அந்த இரும்பு பூரா பழுத்து நெருப்பாக வரும். அப்போ நெருப்பை எடுத்து பஞ்சில் பிடிச்சி முதல்ல இந்த கிராமப்புறங்களில் கோவில்களில் தர்சனம்னு கொடுப்பாங்க. அதில் முதல் தரிசனம் விஸ்வகர்மா ஆசாரி, கொல்லாசாரிக்கு தான் கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் யோகீஸ்வரர்னு ஒரு சமுதாயம். அந்த கொல்லாசாரிட்டேருந்து அந்த தீப்பந்தத்தை பிடிச்சிட்டு வந்து அது பந்தமாக கொண்டு வந்து கோவில்களில் வசந்த மண்டபத்தில் வச்சுருவாங்க. அவங்களுக்கு ரெண்டாவது சுற்று. அந்த பாரம்பரியத்தை நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக அந்த கோவில் வசந்த மண்டபத்தில் வச்சோடனே சுவாமிக்கு பூஜையெல்லாம் முடித்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வசந்த மண்டபத்தில் ஒரு விளக்கை கொண்டாந்து வச்சுருவாங்க. பெண்கள் ஆற்றுக்கு போய் சுவாமி குளிச்சு கிழிச்சு போட்டு குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த விளக்கில் ஒரு விளக்கு காமாட்சி விளக்கை பொருத்திட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. அதனால தான் வீடுகளில் இன்னை வரைக்கும் காமாட்சி விளக்கு வைக்கணும்னு சொன்னது. காமாட்சி விளக்கு வச்சோன்னா அதுக்கப்புறம் வீட்டில் அதிலேருந்து நெருப்பு எடுத்து வீட்டில் சமையல் நடக்கும்.
ம்.
அப்போ ஒரு நெருப்பை உற்பத்தி பண்ணி நம்ம கொடுக்கறதுக்காக அந்த முதல் மரியாதை நிமித்தம் அந்த ரெண்டு சமுதாயத்துக்கு மரியாதை கொடுக்குறோம். இன்றைக்கும் கோவில் திருநாள்களில் முதல் சுருள் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓகே.
இந்த பாரம்பரியமாக கொடுத்துட்ருக்காங்க. அப்படி தான் நெருப்பை உருவாக்கி ஒவ்வொரு பூதங்களையும் மனிதன் உருவாக்கி கொண்டு வந்தான். அதுக்கு முன்னோக்கிட்டு இந்த விக்கிரகங்களுக்கு உருவங்கள் கிடையாது.
ம். Okay sir. இப்போ குலதெய்வங்களுக்கு உருவம் வந்து எப்ப இருந்து வந்தது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இதே மாதிரி நிறைய பெண் தெய்வங்கள் நம்ம பார்த்துருப்போம்.
ம்
ஊருடைய எல்லைப்புறங்கள்ல ஆண் தெய்வங்கள் தான் நிறைய இருப்பாங்க.
ம்
நான் இது வரைக்கும் பயணிச்ச எல்லா ஊர்லயுமே பார்த்துருக்கேன். என்னன்னா ஊரோட எல்லைப்புறத்துல ஆண் தெய்வங்கள் இருக்கும், கையில அருவாள் இருக்கும்.
ம்
பெண் தெய்வத்துக்கு அப்படின்னு வந்து ஊர் எல்லைப்புறத்துல இருக்காது.
ம்
இங்க செங்கல்பட்டு பக்கத்துல காட்டு செல்லியம்மன் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு.
ம்
அந்த கோவில்ல வந்து ஆண் தெய்வங்களும் இருக்கும், பெண் தெய்வமும் இருக்கும்.
ம்
ஆனா அங்க ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 8 மணிக்கு மேல அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
ம் ம் இன்னைக்கு நடக்குது.
ஏன்னா தெய்வங்கள் நடமாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்துல கூட தெய்வங்கள் நடமாடும் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையதா இருக்கா?
சூரிய சந்திரர்கள் உள்ள வரையும் இறை உருவங்கள், இறையருள், இறை திருமேனி நடமாட்டம் இருக்கத்தான் செய்யும். எங்கள் தென்காசி பக்கத்தில், தென்காசி ஊருக்கு மேற்க ஒரு சுடலை மாடசாமி கோவில். நான் பிராய வயசுகளில் அந்த கோவிலுக்கு கொடை நடக்கும்போது போயிருக்கிறேன். அப்போ அந்த சுவாமி வேட்டைக்கு போகும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ பார்த்துருக்குறேன். அப்போ அந்த தீப்பந்தம் இப்படியே போகும் வேகமாக. இன்றைக்கி அந்த தீப்பந்தம் நடந்து போகிறது தெரியுது. அந்த காலத்தில் அந்த கோமரத்தாட்கள் வந்து அவ்வளோ கண்ணியமாக இருந்தாங்க. சுவாமியும் அதுக்கு தகுந்தாக்கில் அருளோடு இருந்துச்சு. அதை வேகமாக போகிறத பார்க்கலாம். ஒரு மனுஷன் எவ்வளோ தான் வேகமாக போயிடும்.
அப்படியே அந்த பந்தம் அந்த இடத்துல போகும், அவ்வளோ வேகமாக போகும். அடுத்த ஆக்கில் குற்றாலம் சித்திர சபையில் அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கும் மரக்கட்டை செருப்பு நடக்கிற சத்தம் கேட்கும்.
ம்.
அகில், சந்தனம், இந்த ஜவ்வாது இது போன்ற நறுமணங்களை நடுநீசியில் கேட்கலாம். இந்த செருப்பு சத்தத்தை கேட்கலாம்.
சரி, இதே மாதிரி நடுநிசியில நீங்க சொன்ன மாதிரி ஜவ்வாது, சந்தனம் இந்த மாதிரி மனம் எல்லாமே நம்ம வீட்டுல வருது அப்படின்னா நம்ம வீட்டுல குலதெய்வம் இருக்குன்னு அர்த்தமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கு. குலதெய்வம் இருந்தால் தான் அந்த அந்த வாடகை.
மனம் வரும்.
ஆமாம். இதில் வந்து சில இடங்களில் சந்தன வாடை வரும், சில இடங்களில் பூக்கள் வாடை.
ம்.
பூக்கள் வாடை வந்தால் பெண் தேவதைகளும், சந்தன வாடைகள் இந்த மாதிரி புகையில வாடைகள் வந்தால் ஆண் தெய்வங்களும் இருக்கும்.
ஓ, ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். கரெக்டா நடுநிசி டைம்ல நேரத்துல வந்து இந்த மாதிரி வாடைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பமும் இருக்கு. இந்த மாதிரி வாடை வாசனை வருது அப்படின்னும் பொழுது அது நல்லதா? அந்த மாதிரி வாசனை வரும்பொழுது நம்ம என்ன செய்யணும்?
நல்லது தான். வசனம் வரும்போது பொதுவாக வீட்டில் கண்ணியமாக இருந்துக்கணும்.
ம்.
இல்லற உறவுகளுக்கும் சுவாமிக்கு சம்மந்தம் கிடையாது. அதுக்காக கணவன் மனைவி சேர்க்கைங்கிறது தவறில்லை, அது இயற்கை. பட் அதே சமயத்தில் வீட்டுக்கு விளக்கான நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங்குங்கிற ஒரு அறிஞர், வெளிநாட்டு அறிஞர் சொல்லியிருக்கிறார், அந்த பெண் ருதுவான இடத்துல இருந்து ஒரு 50 அடி சுற்றளவுக்கு அந்த கிருமிகள் உற்பத்தி ஆகும். அப்போ அந்த கிருமிகள் உற்பத்தி ஆகும்போது அந்த குழந்தைகளுக்கு சீர்கேடு உண்டாகி, சீர்கேடுங்கிற சப்ஜெக்டே உடல்நல குறைவுன்னு அர்த்தம். அப்போ அந்த கிருமிகள் உள்ளே போகும், சுவாசத்தில் போகும்போது அதன் மூலமாக வேதியியல் மாற்றங்கள் ஏற்பட்டு குழந்தைகளுக்கு உடல்நலக்குறை ஏற்படும் என்கிறது. இதை நம்ம சொன்னாலும் பரவாயில்ல, மூட நம்பிக்கைன்றாங்க. ஒரு ஆங்கிலேய வைத்தியர், ஒரு விஞ்ஞானி சொல்லியிருக்கார்.
ம்.
ஒரு புத்தகத்தில் அவருடைய விவரங்களை பார்த்தேன். ஒரு ஆங்கிலேய டாக்டர் மருத்துவர் வந்து சொல்லியிருக்கிறார், இதனால் குழந்தைகளுக்கு உடல்நலச்சேர்வு ஏற்படும், ஆகவே அவர்களை அந்த 7 தினங்கள் தனியாக வைப்பது உசிதம்னு அவங்களே எழுதியிருக்காங்க.
ஓகே
அதுக்காகத்தான் நம்மளை வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுங்கிறது. அந்த மாதிரி குலதெய்வம் வாட வரும்போது நம்ம சுவாமியை வழிபாடு பண்ணி குடும்பங்கள் நல்லா இருக்கணும் வைக்கணுங்கிற வேண்டுதல் வச்சுக்கணும்.
Okay sir. Sir, அதே மாதிரி அந்த நேரத்துல நம்ம வெளியே போகும்போது சாமி அடிச்சிடும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
சாமி வந்து யாரையும் அடிக்காது.
அப்புறம் ஏன் சார் அந்த நேரத்துல வெளியே போக கூடாதுன்னு சொல்றாங்க?
அதாவது இளையாருக்கு 7 சந்தி, மூத்தாருக்கு 3 சந்தின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கன்சீவான பெண் குழந்த உருவாகி இருக்கிற ஒரு பெண்ணு அந்தி சமயத்தில் புவியீர்ப்பு விசைகள் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ சூரிய சந்திரர்கள் மறையும் போது துன்மார்க்கமான சக்திகள் வெளிப்படும். அந்த மாதிரி காலகட்டத்தில் இவங்க போகக்கூடாது. அவங்க வந்து பிரம்மம் இல்லாத உயிர், அதைத்தான் பேயும்பாங்க. பிரம்மங்கிறது திடப்பொருள், மாயாங்கிறது மறையும் பொருள், அதாவது விஷ்ணு. சிவன்கிறது உயிர் இருக்கும், ஆனால் உருவம் இருக்காது. சிவனும் மாயாவும் சேர்ந்தால் அது ஒரு பிரம்மத்தில் அடையணும். அந்த பிரம்மத்தை இந்த கருவில் இருக்க குழந்தைக்கு அது இந்த மாதிரி ஒரு கெட்ட ஆவிகளுக்கு இந்த குழந்தை பிரம்மமாக தெரியும், உடனே உள்ள குடிகொண்டும். அதுக்காகத்தான் போகக்கூடாதுன்றாங்க. அது மட்டும் இல்லை, மதியம் 12 to 1 ஒரு 3 காலம், ஒரு 7 காலம், மூத்த வயதுடையவருக்கு 3 காலமும் இளையவர்களுக்கு 7 காலமும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நைட்டில் 2 நேரம், பகலில் 3 நேரம் அப்படி.
Okay sir. Sir, அதே மாதிரி அகத்தியர் வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்து ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டிருக்காரு அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. அது வந்து அது என்ன தெய்வம்? அந்த தெய்வம் வந்து குலதெய்வமா?
அது அவர் வந்து பொதிகையில் வரும்போது எல்லா தேவர்களும் முனிவர்களும் அவரை கூப்பிட்டு அசுரனுடைய கொடுமை தாங்கலை, ரொம்ப அளவு கடஞ்சு கொடுமை பண்ணுறான்னு சொன்ன உடனே அவர் எம்மா பைரவி, திரிகூட பைரவி வாமா அப்படின்னு கூப்பிட்றார். உடனே ஒரு புடவுன்னு சொல்லுவாங்க, மலை இடுக்கு, அந்த இடத்துல இருந்து பாலை வாலை திரிபுர சுந்தரி வெளியே வர்றான். வந்து போர் புரிந்து பெரிய இரத்த காயங்களோட அசுரனோட போர் புரிஞ்சு அசுரனை அழிச்சிருந்தான். அழிச்சிட்டு உட்கார்ந்துருக்கும்போது அவன் மேல்கள்லாம் அந்த முள் குத்தி ரத்தம் வடியுது. அந்த ரத்தம் வடிகிறத பார்த்தோன்னே தாமிரபரணி என்ன செய்தா, பொங்கி எந்திரிச்சு அந்த மலை பள்ளத்தாக்கு வழியாக நேராக அந்த இடத்துல வந்து விழுந்து மேல் காலெல்லாம் அந்த இருக்கிற ரத்தத்தை பூரா கழுவி துடைச்சிட்டு கொண்டு போயிருந்தான். இதை பார்த்த தேவர்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆகுதிகளை இந்த அசுரன் அழைச்சிட்டு இருந்தான், இன்றைக்கி நமக்கு அவங்க அழிவு காலம் வந்துருச்சு, அம்பாள் வந்து அழைச்சிட்டா அப்படின்ட்டு அவன் மேலே மஞ்சளையும் சந்தனத்தையும் கரைச்சி அப்படியே தூறாங்க. இது சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு நடந்துச்சு.
ம்.
இன்றைக்கும் இந்த கலியுகத்துலேயும் அந்த மஞ்சள் மழை அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அங்கே பெய்யும்.
ஓ.
அந்த பைரவியானவள் 4 வேதங்களோட வரா. சாமம், அதர்வணம், ருக்கு, யஜுர். இந்த 4 வேதங்களோட வந்தவளை 3 வேதங்களை மட்டும் அங்கே வச்சுட்டு குற்றாலத்தை கொண்டு வந்து சாமவேத நாயகியை மட்டும் தனியாக பிரதிஷ்டை பண்ணி அது கூட மற்ற 3 வேதங்களை ஆவானம் பண்ணிட்டார். அவள் தான் பராசக்தி. பூரண மேருவாக இருக்கக்கூடிய ஒரே இடம் குற்றாலம் பராசக்தி பீடம், தரணி பீடம்னு பேர்.
ம்
அதை சதுர்வேத மங்களபுரிங்கிற மேலகரத்திலிருந்து திரிகூடராஜப்ப கவிராயர் அப்படிங்கிற ஒரு கவிராயர் வந்து குற்றாலநாதர் மேலே பாடல்கள் படிக்கிறார். அப்படி படிக்கும்போது அந்த பாடல்கள் பூராமே கும்மி வடிவில் தான் இருக்கும். அந்த கும்மி வடிவில் உள்ள சாமவேதத்தை கேட்ட உடனே அந்த பராசக்தி பீடத்திலிருந்து சாமவேத நாயகி மட்டும் பின்னாடியே வந்துடுதான். இவர் பின்னாடி. இவர் அதாவது இறைவன் மேலே அதிக அளவு பித்தாயிடுச்சுன்னா புலம்பிக்கிட்டே போவாங்க. இப்படி தானாக அவர் மேலே உள்ள ஆனந்தத்தில் அந்த பாட்டை படிச்சுட்டு வரும்போது அந்த பாட்டினுடைய லயத்தை கேட்டு அந்த அம்பாள் வந்துடுதான். அவள் வந்தவுடனே அவளுக்கு பின்னாடி நாகக்கண்ணி வரா. இவங்கெல்லாம் வந்தவுடனே சதுர்வேத மங்களபுரி ஊருக்கு வந்த உடனே நாககன்னியை ஊருக்கு மேற்க நாகமாங்கிற வடிவில் உட்கார வச்சுட்டா. அதை இன்னைக்கு திண்டுக்கல்லிலேருந்து ஒரு பிரிவினர் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, குலதெய்வமாக வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்னும் அந்த சாமவேத நாயகி நேராக மேலகரம் வந்துருதான். அவர் வீட்டிலேயே குடியிருக்கா. அவர் திரிகூடராஜ கவிராயர் ஒரு காலத்துக்கு அப்புறம் அவரோட வாரிசுகள் உன்னை வழிபடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி மேலகரத்தில் அவளை முப்படாதிங்கிற பேரில், பாலை வாலை திரிபுர சுந்தரிங்கிற பேரில் குடியமர்த்தி வைக்கிறாங்க. வச்சு கும்பாபிஷேகம்லாம் இருந்து ஊர் மக்கள் வழிபாடு பண்ணுங்க. அவள் வந்து எல்லை தேவதை.
ம்
இந்த வடிவில் தான் எல்லை தேவதைகள் வரும். பாலை வாலை திரிபுர சுந்தரி அவளுடைய உருவத் திருமேனி இருக்க ஒரே கோவில் மேலகரத்தில் இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அம்பா கோயில் தான். வேறு எங்கேயும் பாலைக்கு கோவிலே கிடையாது. மேலகரம் ஊரில் அந்த கோவிலில் திரிகூட கவிராயர் பிரதிஷ்டை பண்ண அந்த கோவிலில் கோவில் திருவிழா நடக்கும், திருக்கல்யாண உற்சவம். அந்த இவ்வளோ பிள்ளைய 4 பேர் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்பமும் 4 பேரையும் தள்ளிட்டு அதை இந்த முளைப்பாரியை தூக்கிட்டு ஓடியாரும். அவ்வளவு சக்தி. இசைக்கு அதிபதி.
ம்
அந்த கோவிலில் வந்து கல்விக்கு குழந்தைகளுக்கு வந்து பூஜை பண்ணலாம். இப்போ குழந்தைக்கு படிக்க வைக்கிற சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அங்கே வந்து பாடம் சொல்லி நைவேத்தியம் போட்டு சாமி பூஜை பண்ணி கொடுக்கலாம். கல்வி அறிவு பெறும். பாலை வாலை திரிபுர சுந்தரி இதில் ஸ்ரீசக்கரத்தில் வந்து ஒரே ஒரு வேதநாயகி திரிபுர சுந்தரி. அவள் தான் மூலஸ்தானம் முப்படாதின்னு சொல்லுவாங்க.
முப்பிடாதின்னு எந்தெந்த ஊர்லெல்லாம் குலதெய்வங்கள் கிராம தேவதைகள் இருக்கோ அதுக்கு மூலஸ்தானம் மேலகரம். மேலகரத்தில் இருந்து தான் ஒவ்வொரு ஊர்களுக்கும் பிடிமண் எடுத்து கோயிலாக ஆக்கப்பட்டது. அவளுடைய முதல் பிறப்பிடம் மேலகரம்.
Okay sir.
ஆமாம், குற்றாலத்திலிருந்து வாலி சக்தியாக பிரிஞ்சு வந்தவன்.
கண்டிப்பா சார். அதாவது ஒரு குலதெய்வத்தோடைய ஆரம்பம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இந்த பதிவு எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
Tenkasi ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.